அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியத்துடைய நடுநிலைப்பள்ளி பிரசன்ன காலனி மதுரையில் புதிய வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட கல்வித்துறையுடைய மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, வட்டார கல்வி அலுவலர் அவர்களே, ஏற்கனவே வரவேற்புரையில் மாவட்ட கல்வி அலுவலர்கள் பேசும்போது சொன்னபடி இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகன் மற்றும் கதாநாயகி திரு செட்டியன் Dilip Babu அவர்களே மற்றும் அவருடைய துணைவி திரு ரம்யா திலீப் அவர்களே, நம்மளுக்காக பிறந்து வளர்ந்த இந்த மண்ணுக்காக எப்பவுமே துடியக்கூடிய ஒரு மனம் வச்சிருக்கிற Dilip Babu அவருடைய குடும்ப உறுப்பினர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, பள்ளிக்கூடத்துடைய தலைமை ஆசிரியரே, ஆசிரியர் பெருமக்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களே, இன்று காலை முதல் மாவட்ட ஆட்சித் தலைவருக்கு நிறைய அரசு நிகழ்ச்சிகள். இது முன்னால் மரியாதைக்குரிய வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்களோடு இணைந்து சக்கிமங்கலத்துல தமிழ்நாடு அரசு கொண்டு வருகின்ற ஒரு மினி ஸ்டேடியம் உடைய பூமி பூஜை நிகழ்ச்சி, அதை தொடர்ந்து கோச்சடையில் நடக்கக்கூடிய இன்னொரு நிகழ்ச்சி. இந்த ஒரு நிகழ்ச்சி என்னுடைய கேலண்டர்ல இல்லாத ஒரு நிகழ்ச்சி. நேத்து தினம் நேத்து தினம் மட்டும் கிடையாது, சில மாதங்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் கல்வித்துறையுடைய மாவட்ட தலைவர் என்ற முறையில மாதந்தோறும் நடக்கக்கூடிய என்னுடைய ஆய்வு கூட்டத்துல கட்டட பணிகளுடைய ஆய்வு எடுத்துட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் நம்ம தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு முன்மாதிரியான திட்டம் நம்ம ஊரு நம்ம ஸ்கூலு நம்ம பள்ளி என்ற ஒரு சிறப்பான திட்டம். இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் கூட ஏதோ ஒரு காலகட்டத்துல அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள் தான். உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் உட்பட அனைவரும் கூட அரசு பள்ளியில படிச்சிருக்கக்கூடிய மாணவர்கள் தான். ஒரே வித்தியாசம், நீங்க தமிழ்நாட்டுல படிச்சீங்க, நான் என்னுடைய சொந்த மாநிலம் கர்நாடகால படிச்சேன். இருந்தாலும் நான் படிச்ச பள்ளிக்கு ஏதாவது உதவி செய்யணும் என்ற ஒரு நோக்கத்துடன் தமிழ்நாடு அரசு இந்த ஒரு சிறப்பான முன்மாதிரி திட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. மாவட்ட ஆட்சியருடைய மாதந்தோறும் நடக்கக்கூடிய அந்த ஆய்வு கூட்டத்தில் இதனுடைய ஆய்வு எடுத்துட்டு இருக்கும் போது ஒரு விஷயம் மட்டும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு வந்தது. இந்த திட்டத்தின் கீழ் மதுரை மாவட்டத்துல கிட்டத்தட்ட மூணு கோடி எழுபது லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி மூணு ரூபாய் மதிப்பில ஒரு தனி நபர் மதுரை மாவட்டத்துடைய அரசு பள்ளிகளுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல், எந்த ஒரு ரெக்கக்னிஷனுக்கு எதிர்பார்க்காமல் ஒருத்தர் உதவி செஞ்சிட்டு இருக்கிற விஷயம் என்னுடைய ஆய்வு கூட்டத்துல எனக்கு தெரிய வந்தது. உடனே அப்போ இருந்த முன்னாள் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு வர வச்சு நான் கேட்டேன், யார் இந்த தனிநபர் தனிநபர் இவர்களுக்கு கூட நான் பேச வேண்டும், இவருடைய தொலைபேசி எண் எனக்கு வாங்கி கொடுங்கள் என்ற ஒரு வார்த்தை நான் அந்த ஆய்வு கூட்டத்துக்கு பிறகு என்னுடைய சிஇஓ அவர்களுக்கு அறிவுரை வழங்கினேன். அதுக்கு உடனேயே நம்ம சிஇஓ அவர்கள் இந்த Dilip Babu அவர்களுடைய தொலைபேசி எண் எடுத்து, ஐயா இவர் இந்தியா நாட்டுல இருக்க மாட்டாங்க, சிங்கப்பூர் நாட்டுல குடியிருப்பாங்க, அவருடைய நம்பர் உங்களுக்கு கொடுக்கிறேன் நீ சொல்லும் போது நான் அவர்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் செய்தி அனுப்பினேன். நான் மதுரை மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சித் தலைவர் பேசுகிறேன். நீங்க செய்யக்கூடிய வேலை இது புனிதமான தெய்வத்துக்கு பிரியமான ஒரு வேலை. இந்த மாதிரி மனிதர்களுக்கு தான் அரசு அரசுல படிக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் என்ற ஒரு செய்தியை அவர்களுக்கு அனுப்பினேன். அது மட்டும் இல்ல, அடுத்த வாட்டி இந்தியாவுக்கு வரும்போது கண்டிப்பாக குடும்பத்துடன் நீங்கள் நிர்வாகமுக்கு வந்து என்னை பார்க்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பு கூட அந்த நாள் நான் அவருக்கு கொடுத்திருந்தேன். சில நாட்களுக்கு முன்பு என்னுடைய அலுவலர்கள் எனக்கு ஒரு செய்தி சொன்னாங்க, ஐயா Dilip Babu அவர்கள் குடும்பத்துடன் மதுரை மாவட்டத்துக்கு வரப்போறாங்க, ஆவணியாபுரம்ல இருக்கக்கூடிய பிரசன்ன காலோனியுடைய பள்ளிக்கூடம் திருப்பு விழாக்கு அவர் வரப்போறாங்கன்னு சொன்ன உடனேயே வரும் டிசம்பர் ஏழாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மதுரை நகரத்துக்கு வரப்போறாங்க. அவ்வளவு வேலைகள் இருந்தாலும் கூட உடனே என்னுடைய அலுவலர்களுக்கு சொன்னேன், அவர்கள் ஃப்ரீ இருந்தா தயவு செய்து அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கொண்டு வாருங்கள் அன்னு சொல்லும் போது உடனே நேத்து மதினம் அவரு என்னை வந்து பார்த்தாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சந்திப்பு. எதுக்காக இந்த விஷயங்கள் சொன்ன சொல்ல விரும்புறேன்னா, காசுடைய பற்றாக்குறை என்ற விஷயமே கிடையாது. எல்லார்கிட்ட கூட காசு இருக்கும், பட் ஆனா இருக்கக்கூடிய காசுல எத்தனை பேருக்கு உதவி செய்யணும் அந்த ஒரு மனசு இருக்கும் என்றதான் நான் பார்க்க வேண்டும்.
நிறைய வகையில் எல்லாமே உதவி செய்யும். இது நம்ம இந்தியா நாட்டுக்கு புதுசா இருக்கக்கூடிய விஷயமே கிடையாது. வெள்ளைக்காரருக்கு எதிர்த்து இந்தியா நாட்டு சுதந்திரத்துக்காக போராடும் போது யாருமே வந்து எந்த விதமான உதவிகளும் கூட கொடுக்கல. ஒவ்வொரு நபர் தனிப்பட்ட முறையில அவருடைய உழைப்பு, அவருடைய கான்ட்ரிபியூஷன் தான் பண்ணிருக்கோம். ஒரு பெரிய இயக்கம் நடந்தது இந்தியா நாட்டுல, பூதான் இயக்கம் என்ற ஒரு இயக்கம். நில வச்சிருக்கிற அதிகமா அளவுல வச்சிருக்கக்கூடிய நிறைய நபர்கள் நிலம் இல்லாத விவசாயிகளுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு தானம் மூலமா ஒரு பூதான் என்ற ஒரு இயக்கம் வந்துட்டு நம்ம ஆச்சாரியா வினோபா பாவே அவருடைய தலைமையில நடந்தது. அதே மாதிரி மகாத்மா காந்திஜி அவர்கள் கூட அவர் எடுக்கக்கூடிய அனைத்து வேலைகளுக்கு எந்த ஒரு அரசுடைய உதவி இல்லாமல் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய அந்த உதவியுடன் தான் இன்று தினம் நாம் சுதந்திரம்னா எடுத்திருக்கோம். சோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்தியா நாட்டுக்கு இது புதுசான ஒரு விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் இந்தியா அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்து தனி நிர்வாகங்கள் அவர்களுக்கு வரக்கூடிய லாபத்தில் ரெண்டு சதவீதம் சமுதாயத்துக்கு செலவழிக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் தமிழ்நாடு அரசு மட்டும் கிடையாது, ஒன்றிய அரசு கூட கொண்டு வந்தது. சிஎஸ்ஆர், கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று சொல்லுவோம். அது கட்டாயப்படுத்தி லாபம் எடுக்கக்கூடிய நிர்வாகங்கள் ஆண்டுக்கு ரெண்டு சதவீதம் லாபம் சமுதாயத்துக்கு வழங்க வேண்டும் என்று கொண்டு வந்த சட்டம். பட் ஆனா நம்ம Dilip Babu அவர்களுக்கு அந்த மாதிரி சட்டம் தேவையே படல. சோ அவரே முன் வந்து மதுரை மாவட்டத்துக்கு அவருடைய சொந்த காசு செலவழிச்சு இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டடம் எந்த ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துக்கு கூட கம்மி இல்லாத அளவுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு கட்டடம் வந்துட்டு நம்ம அரசு பள்ளிக்கு கட்டி கொடுத்திருக்காங்க. அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை, அவருடைய குடும்பத்துக்கு வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். இவர்களுக்கு இங்கே மேடை மேலே உட்கார் இருக்கும் போது அவருடைய துணைவி முன்னாடி உட்கார் இருந்தாங்க. சோ ஒரு சந்தேகம் இருந்தது, துணைவி அவர்னா மேடைக்கு அழைக்கணுமா வேண்டாமான்னு. சோ இங்க இருக்கவர் எல்லாருமே நான் ஒப்புவோம். ஆ Dilip Babu அவர் என்ன நினைச்சாலும் கூட துணைவியுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. சோ இந்த நேரத்தில் இது Dilip Babu அவர்களுடைய கனவு மட்டும் கிடையாது, அவருடைய துணைவி அவருடைய கனவு, அவருடைய குடும்ப உறுப்பினர் அவருடைய கனவு, ஒரு நல்ல கலாச்சாரத்துடன் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு குடும்பம், இன்னும் அனைத்து பள்ளிகளுக்கு அவருடைய உதவி செய்ய வேண்டும். இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நானே நேரடியா வர காரணம், இன்று தினம் ஒரு திலீப் பாபு அவர்கள் பார்த்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திலீப் பாபு அவர்கள், ரம்யா அவர்கள் முன்னாடி வரணும், நிறைய அரசு பள்ளிகளுக்கு உதவி செய்யணும் என்ற ஒரு சந்தேகம், அந்த ஒரு விஷயத்தை சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால்தான் கோச்சடைக்கு போக வேண்டியவர் நேரடியா இங்கே வந்து அமைச்சருக்கு கொஞ்சம் தள்ளி வாங்க என்ற ஒரு செய்தியை அனுப்பி நான் இங்கே வந்திருக்கேன். ஒரே ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மாவட்ட நிர்வாகத்துடைய தலைவர் என்ற முறையில அனைத்து அரசு பள்ளிகளுடைய திறப்பு விழாக்கு நான் போயிருக்கேன். எந்த ஆசிரியர் பெருமக்களும் கூட இந்த அளவுக்கு பெரிய வரவேற்பு கொடுக்க மாட்டாங்க. நான் பல கோடி பல கோடி மதிப்புல எத்தனை பள்ளிக்கூடங்கள் ஆண்டு ஆண்டு நாம் கட்டுவோம். பட் ஆனா இந்த அரசு பள்ளி ஆசிரியர்கள் திலீப் பாபு அவர்களுக்கு அவர் குடும்பத்துக்கு கொடுத்த வரவேற்பு பார்க்கும்போது நான் கொடுத்தது நம்முடைய கடுமை, தமிழ்நாடு அரசு பண்ணது அது நம்முடைய கடுமை. அதனால ஆசிரியர் பெருமக்கள் அவருடைய வரவேற்புல கொஞ்சம் கம்மி இருக்கிறது தான் நான் எதிர்பார்க்கல. அது நம்முடைய கடமை இருக்கிறதுனால நான் கம்மி பண்ணிதான் ஆகணும். பட் ஆனா ஆசிரியர் பெருமக்கள் அவ்வளவு உற்சாகமான ஒரு வரவேற்பு, சின்ன குட்டிகள் மூலமா நீங்கள் நல்ல வரவேற்பு கொடுத்திருக்கீங்க. சோ பிரசன்ன காலோனி ஆசிரியருக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கு கூட என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே படிக்கும் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் படிக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த நவீன வசதியுடன் வரும் காலத்துல இன்னும் அதிகமா எண்ணிக்கையில நம்முடைய மாணவ மாணவியர்கள் நம்முடைய அரசு பள்ளியில படிப்பாங்க என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறது. மதுரை மாவட்டம் இன்று தினம் தமிழ்நாட்டிலேயே போன வாட்டி நடந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வுல மூணாவது இடம் பெற்றிருக்கு என்ற ஒரு இனிப்பு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். கிட்டத்தட்ட இன்று தினம் மதுரை மாவட்டத்துல ஒரு லட்சத்து முப்பதாயிரம்க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் நம்முடைய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு கல்விக்காக நிறைய முன்மாதிரி திட்டங்கள் எல்லாமே நாம் கொண்டு வந்திருக்கோம். சில மாதங்களுக்கு முன்பு தெலங்கானா மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர்கள் விருந்தாளியா வந்திருந்த ஒரு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற ஒரு சிறப்பு விழா சென்னை மாநகரத்துல நாம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இன்று தினம் அனைத்து மாநிலங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் கல்விக்கு தனி கவனம் தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செலுத்திட்டு இருக்காங்க. அரசு பள்ளியில ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கும் பெண்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் நேரடியாக அவருடைய வங்கி கணக்குக்கு போய் சேரக்கூடிய ஒரு உதவி புதுமை பெண் என்ற ஒரு திட்டம் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதே மாதிரி மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் என்ற ஒரு திட்டம், அந்த திட்டத்தின் கீழ் மதுரை மாவட்டத்தில் ஐம்பதாயிரம்க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு, அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவியர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசிலிருந்து நேரடியாக அவருடைய வங்கி கணக்குக்கு நான் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம படிப்பு சில காரணத்தினால கண்டினியூ பண்ண முடியாத மாணவர்களுக்கு கண்டறித்து அவர்களுக்கு திரும்பி திறன் கொடுத்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் என்ற ஒரு நோக்கத்துடன் வெற்றி நிச்சயம் என்ற ஒரு சிறப்பான திட்டம் கொண்டு வந்திருக்கோம். தமிழ் நான் முதல்வன் என்ற ஒரு சிறப்பான திட்டம் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு. நிறைய நபர்களுக்கு இதனுடைய விழிப்புணர்வு பற்றாக்குறை. தயவு செய்து நீங்க தமிழ்நாடு அரசு உடைய வெப்சைட்ல போய் என்னென்ன திட்டங்கள் இருக்கு, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு தகுதி இருக்கான்றதை நீங்கள் கண்டிப்பாக அதில் பார்க்க வேண்டும். இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சிக்கு எனக்கு அழைப்பு கொடுத்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை அண்ட் Dilip Babu அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.